ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். இது உங்களின் ஊடகம், குறிப்பாக திராவிடர்களுக்கான ஊடகம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த விஷயம் அப்படிதான் இருக்குது. கடந்த 2-3 நாட்களாகவே வேறு வேறு விடயத்தை சொல்லி பரபரப்பாகிட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். இப்போ நீங்கள் பேசியிருக்கலாம். கோபி நயினார் இயக்குனர், திராவிட கழகம் அந்த மோதல், அவர் ஏற்கனவே அறம் படத்துக்காக திராவிட கழகம் கொடுத்திருந்த அந்த விருதை திருப்பி கொடுக்குற அந்த விஷயம், இது விஷயமாக சமூக வலைத்தளங்களிலும் வெளியிலும் பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் முதலமைச்சர் வந்து கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன் மீது பாய்ச்சல் அப்படின்னு ஒரு பதிவு. அவர் ஒன்று சொல்ல இவர் ஒன்று சொல்ல, நான் சொன்னதை தவறாக புரிந்து கொண்டிருந்தால் இருந்தாலும் தமிழுக்காக நான் பேசுற உங்க விடலை, சேகர் பாபு தடுக்கிறார், சேகர் பாபு யாரு, தமிழுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு இவர் வேல்முருகன் விட்டிருந்த ஒரு குரல் நீங்க பார்த்துருக்கலாம். அவருடைய பேட்டி பெரிய அளவில் பரபரப்பாக சர்ச்சையாக போயிட்டு இருக்குது. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம யாருன்னா யோசிச்சோமா? ஆனால் யாருமே யோசிக்கல. இரவு ரொம்ப நேரம் இதை பற்றி யோசனையாக இருந்துட்டு இருக்கிறப்ப தான் ஒரு தகவல் எனக்கு வந்து விழுந்தது. நண்பர் மூலமாக ஒரு அழைப்பு வந்தது. பேசும்போது அதிர்ச்சியான விடயங்கள். இந்த 1000 கோடிக்கு மேலான டாஸ்மாக் ஊழல் நம்ம மறந்து போயிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன்ல. நம்ம பழக்கமே அதுதான், மறதி தான் ஆளுங்கட்சியினுடைய பலமே அதுதான். இந்த 1000 கோடி அப்படின்னு பேசப்பட்டது. 1000 கோடிகளுக்கு மேல 40,000 கோடின்னு விகடன் அட்டப்பட கட்டுரம் போட்டது. அதற்கு மேலாக லட்சக்கணக்கான கோடிகள் அதுக்குள்ளாக ஊழல் முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கும். பரபரப்பா கொஞ்சம் வந்தது. பிரதான ஊடகங்கள் எதுவும் இதை பத்தி விவாதிக்கல, பேசல, செய்தி கூட பெரிய அளவுல போடல. 1000 கோடி இது யார் விட்டு பணம், அதுக்கு நமக்கு சமூக பொறுப்பு இருக்கிறதா, அக்கறை இருக்கிறதான்னு இந்த ஊடகங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. சரி விடுங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னா, அப்போ ஃபாரன்சிக் அமலாக்கத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணி வைக்குது. இந்த ரெய்டு பண்ணப்ப வந்துட்டு அங்க இருக்கிறதுக்கு வந்து விசாகன் அப்படின்றது தான் மேனேஜிங் டைரக்டரா டாஸ்மாக் இந்த நிர்வாகத்துறைக்கு வந்து மேனேஜிங் டைரக்டரா இருக்கிற விசாகன். அதுக்கு கீழே அடுத்த பதவியில் இருக்கிறவங்க டாக்டர் சங்கீதா. அவரும் வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுதி படிப்படியாக வந்து இப்போ ஐஏஎஸ் கேடரில் இருக்கிறவர் தான் விசாகன். இந்த டாக்டர் சங்கீதான்றவங்களும் குரூப் 1 எழுதிட்டு இவங்களும் படிப்படியாக வந்து இப்போ கன்ஃபர்ட் ஐஏஎஸ் இப்போ வந்து கிடைக்கிறதுக்கான இடத்துல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் இருக்கும்போது தான் அந்த ஊழல் முறைகேடு வந்து இப்போ அமலாக்கத்துறை உள்ள நுழைஞ்சது. ரொம்ப நீண்ட நேரம் இந்த இதுக்கு அப்புறம் வழக்கம் போல் இந்த செல்போனு, ஐபேடு, லேப்டாப்பு, கணினி, ஹார்ட் டிஸ்க்கு இதெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. 4 எடுத்து போயிருக்காங்க. விசாகன் கிட்ட 2 ஐபேடு, இந்த அம்மா சங்கீதா கிட்ட ஒரு ஐபோன். விசாகன் ஐஏஎஸ் அதிகாரி மேனேஜிங் டைரக்டரா இருக்கிறார்ல டாஸ்மாக் அந்த நிர்வாகத்துக்கு, அவர்கிட்ட 2 ஐபோன்.
இந்த அம்மா சங்கீதா இருக்கிறாங்களா, அடிஷனலாக இவங்க இருக்கிறாங்களா, இவங்ககிட்ட ஒரு ஐபோன், ஒரு வந்து சாம்சங் ஃபோனு, ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒன்று எடுத்திருக்காங்க. இதை தாண்டி ஐபேடு வந்து 2 எடுத்திருக்கிறாங்க. ஹார்ட் டிஸ்க்கை வந்து ஒன்று எடுத்திருக்காங்க. 2 பேர் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கு அது 1 TB அப்படின்றதெல்லாம் புள்ளி விவரமாக போட்டிருக்காங்க. இதில் என்னன்னா, மத்திய அரசினுடைய சிறப்பு வாய்ந்த அந்த தடயவியல் இதுக்கெல்லாம் வந்து ஃபாரன்சிக் இதுன்னு சொல்லுவாங்களா, அங்கே கொடுத்து அதுக்காக சிறப்பான ஒரு இந்த ஐபோனில் வந்துட்டு இருக்கக்கூடிய ரகசிய தகவலெல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அதை வந்து போட்டு ரெக்கவரி பண்ணி எல்லா டீட்டெயிலும் இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுதான் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். அந்த விசாகன் அப்படிங்கிற IAS அதிகாரி, டாஸ்மாக் நிர்வாகத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் MD அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்துட்டு யார் யாருக்கிட்டலாம் பேசியிருக்கிறான்றது துள்ளி விவரம்னு சொல்லுவாங்களே, புள்ளி விவரத்தோட பட்டியல் எல்லாம் கிளியராக கையில் வச்சிருக்காங்க. அதிக நேரம் குறிப்பிட்ட மாப்பிள்ளையோட பேசியிருக்கிறாரு, மந்திரியோட பேசியிருக்கிறாரு, இன்னும் சிலரோட வந்து பேசியிருக்கிறாரு. இந்த அம்மாவும் அப்படியாக அவர் தேசிகன்கிட்ட பேசியிருக்கிறாரு, அடிக்கடி இந்த அம்மா பேசியிருக்கிறது, இவர் வந்து மற்ற சில பேர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இப்படின்ற தகவல் எல்லாம் ஃபுல்லாக அவுட் கோயிங் இன்கமிங் எல்லா வாட்ஸ்அப்லாம் சர்வசாதாரணமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஐபோனில் வந்து இதெல்லாம் வந்து எதுவுமே எடுக்க முடியாது அப்படின்றப்ப தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்திய அரசாங்கத்துக்குள்ளாக அது எந்த விதமான நீங்கள் ஆப் பயன்படுத்தி பேசினாலும் கூட அதை எடுத்துருவாங்க. அதுக்கான எல்லா தடைய ஆய்வு கூறுகள் செய்யக்கூடிய இடமும் மத்திய அரசுக்கிட்டே இருக்குது. அதனால ஒன்று கவனமாக வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் பேசினாக்கா செய்தி அனுப்புனா யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்க வேணாம். இல்லை ஐபோனில் வந்து பரிமாறிக்கிறப்ப எந்த தகவலும் எடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். எதுவுமே இங்கே ரகசியம் இல்லை, அதுதான் விஷயம். இப்போ இந்த அதே போல் ஐபேடு வச்சுருக்காங்க. அந்த ஐபேட்லேருந்து நிறைய தகவல் பரிமாற்றம் அவங்க இமெயிலெலாம் வந்து உடச்சி இமெயில் போகிறப்ப ஏற்கனவே செந்தில் பாலாஜி இந்த போக்குவரத்து துறையில் ஊழல் மாற்றத்தில் இந்த இமெயில் விடயத்தை தான் ஆதாரமாக எடுத்து கொடுத்திருந்தது. அதனால இந்த முறை வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அந்த இமெயில் என்ற விவகாரத்துக்குள்ள அவ்வளோவா தலையை விடலை. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, சில இடங்களில் பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. இது எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. ஐபேடுக்குள்ள இருந்த தகவல் பரிமாற்றங்கள், தகவல் தொடர்பு பேசியது உள்பட எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. டேட்டா சில வந்து விஷயங்களை அனுப்பியிருக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே எடுத்திருக்கிறாங்க. சிலதை வந்து அழிச்சிருக்கிறாங்க. மெயில்லையும் சரி, ஐபேடில், ஐபோனில், லேப்டாப்பில் சில தகவல் பரிமாற்றங்களை அழித்து விட்டதாக இவர்கள் நினைச்சிருக்கிறாங்க. அந்த அழிக்கப்பட்டதையும் ரெக்கவரி பண்ணி எடுத்திருக்கிறாங்க, மீட்டு உருவாக்கம் செய்து எடுத்திருக்கிறாங்க. எல்லாமே இப்போ அவருடைய ஆதாரம் கையில் இருக்கிறது. இந்த ஆதாரத்தை வைத்து கொண்டுதான் விசாகன் இந்த சங்கீதா, டாக்டர் சங்கீதா அவங்க வந்து சித்த மருத்துவர் படிச்சுட்டு குரூப் 1 எழுதி இப்போ வந்து இருக்காங்க. கலெக்டர் போஸ்ட்டுக்காக அவர் ஐஏஎஸ்க்காக காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இது ப்ரொமோஷனில்.
இவங்க 2 பேர் உள்ளிட்ட இன்னும் ஒரு சில ஊழியர்கள் எல்லாத்தையுமே இப்போ எடுத்து வச்சுக்கிற தகவல் தான் வச்சுக்கிட்டு விசாரிக்கிறப்ப இதெல்லாம் கேட்கறதுக்கு இருக்காங்க. யார் யார்கிட்ட பேசுனீங்க, எவ்வளோ நேரம் பேசியிருக்கிறீங்க, என்னென்ன பேசியிருக்கிறீங்க, அது அனுப்பின தகவல் என்னது, அழிக்கப்பட்ட தகவல் என்னது, எதற்காக நீங்கள் அழிச்சிங்க, இந்த தேதியில இந்த இடத்துல ஒரு சந்திப்பு நடந்திருக்கிறது எங்க, இவரோட இந்த மாப்பிள்ளையோட இந்த மாதிரியான இடங்கள்லாம் சந்திச்சிருக்கீங்களே எங்க அப்படின்ற தகவல் இப்போ எல்லாத்தையும் டேட்டு வாரியாக எடுத்து வச்சுக்கிட்டு விஷயங்களை வந்து எடுத்திருக்காங்க. நம்ம மாப்பிள்ளை அப்படின்னா நீங்கள் யார் வேற யாரை நினச்சிக்கிட்டாலும் சரி, மந்திரியோட மாப்பிள்ளையா இல்லை மாப்பிள்ளை உறவா இல்லை நம்பர் 1 மாப்பிள்ளையா அப்படின்னு பல கேள்விகள்லாம் இருக்குது. சமீபத்தில் கூட மத்திய அமைச்சர், டெல்லி மத்திய அமைச்சர் இது பேசும்போது கூட சூப்பர் முதலமைச்சர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இப்போ இந்த சூப்பர் முதலமைச்சர் வந்து டெல்லியில நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து இருக்கும்போது எல்லோரும் போட்டோ எடுத்து போட்டுக்கிறது நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப இந்த சூப்பர் முதல்வர் இந்த பின்னணியில என்னென்னலாம் செய்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் இதுக்குள்ளாகவும் வருது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கேள்வி கேட்கும்போது தான் இப்ப பதறி அடிச்சு, நல்லா கவனிங்க, இந்த விஷயம் எந்த ஊடகத்திலையும் பேசப்படலை, அவ்வளோவா வரவே இல்லை. மேலும் உயர்நீதிமன்றத்துக்கு போய் தடை ஆணை கேட்க போகிறார்கள் அப்படின்னு மட்டும்தான் செய்தியாக வந்தது. நீதிமன்றத்தில் போட்டிருக்கிறாங்க. நீதிபதி வந்து பார்த்தாரு, அந்த பிரேயர் நீங்க கேட்கக்கூடிய உள்துறை அமைச்சர் வந்து தீரஜ் குமார் அவர் ஒரு மனு போட்டுக்கிறார். அதாவது இந்த ஊழியர்களை வந்து இம்சை பண்ணக்கூடாது, அப்படி பூவாட்டம் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் போல இருக்குது. அதாவது நீங்க வந்து இவருங்க இந்த விசாகனும் டாக்டர் சங்கீதாவும் என்ன போட்டிருக்காங்கன்னா, சித்திரவதை பண்ணக்கூடாது, எங்களை இம்சை பண்ணக்கூடாது, வதை செய்யக்கூடாது, விசாரணைன்ற பேர்ல துன்புறுத்தக்கூடாது இந்த மாதிரிலாம் வச்சு போட்டிருக்காங்க. நீதிபதி அதை பார்த்துருக்கிறப்ப இது வந்து பிரேயர் சரியில்லைன்றதுக்காக திங்கட்கிழமை நீங்க திரும்ப சரியான ஒரு பிரேயரோட கொண்டுட்டு வாங்க மனு அப்படின்னு சொல்லிட்டு திங்கட்கிழமை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. திங்கட்கிழமை வரைக்கும் அமலாக்கத்துறை இவர்களை தொந்தரவு செய்யக்கூடாதுன்றதையும் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்த விவகாரங்கள்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியிலே ஒன்றும் வரல. இதெல்லாம் பேசு பொருளாக மாறிவிடக்கூடாது, இதை பத்தி மக்கள் சிந்திக்க கூடாது. 1000 கோடிக்கு மேல லட்சம் கோடி வரைக்கும் போகுது, என்ன ஆச்சு இந்த பணங்கள் மக்களை நினைக்க கூடாது. உடனே கொளுத்துற ஒரு வெடிய வேல்முருகனுக்கும் முதலமைச்சருக்கும் மோதல், கூட்டணி கட்சிகளுக்குள்ள செதறலா, இப்படியா அப்படியான்னு இது ஒரு பக்கம். Seeman விஷயம் இப்ப அடங்கிடுச்சு. அதுக்கு அடுத்தது வந்து எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் மோதல், Annamalai ஒரு பக்கம் முற்றுகை போராட்டம், இதெல்லாம் ஒரு பெரிய டிராமா நடந்துகிட்டு இருக்கிறதா தான் நான் கணிக்கிறேன். அதுல எனக்கு சந்தேகம் இருக்குது, மக்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கும் கட்டாயம். எதற்கு இப்ப இந்த விஷயம்? 4 வருஷமா இந்த ஆட்சி கூட தான் இருக்கிறாரு வேல்முருகன். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மட்டும் இவர் இவ்வளவு ஆவேசமா பேசி இவ்வளவு இது எதுக்கு பண்ணணும், முதலமைச்சர் உடனே எழுந்து அவர் வந்து வருத்தம் ஏன் தெரிவிக்கிறேன்னு சொல்லணும், சபாநாயகர் வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், இப்படிலாம் பேசக்கூடாது, ஏன் அந்த சலசலப்பு உருவாக்கணும் அப்படின்ட்டு கேள்வி இருக்குது. இந்த தமிழர் பிரச்சனை இன்னைக்கு வரல, கருணாநிதி காலம் இருந்தவரத்திலிருந்தே தமிழர்களுக்குள்ள இங்க மரியாதை இல்லாம தான் போயிட்டு இருக்குது.
அது வெளி மாநிலத்தினுடைய நுழைவு உள்ள வந்துகிட்டு தான் இருக்குது. புதுசு புதுசாக சட்டம் போடுறப்ப வெளி மாநிலத்தவருக்கு அது சாதகமாகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் வந்துகிட்டு தான் இருக்குது. அது பெரிய எதிர்ப்பு போராட்டங்கள், எதிர்ப்பு குரல் எழுந்துகிட்டு தான் இருக்குது. இவரே சொல்லி இருக்கிறது போல கடந்த இந்த ஆட்சி வந்தோடனே இந்த சட்டத்தை வந்து திருத்ததுக்காக சொல்லி பேசியிருக்கிறோம், அதை மீண்டும் வலியுறுத்தணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறோம். நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் தான் அது எல்லாமே. இப்போ ஏன் இவ்வளோ கான்ட்ரவர்சி ஆக்கணும்? நல்லா ஆழமாக பார்த்தீங்கன்னா நம்ம இவர்கள் மேலே குறை சொல்லலை, மக்கள் மேலே தான் நம்ம குறை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு 1000 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருக்குது. இதுல இன்னொரு விஷயம்னா, பாரதிய ஜனதா கட்சி மீது ஒரு சந்தேக பார்வை விழுது. இப்ப கேஜ்ரிவால் வெறும் 100 கோடி தான், டெல்லி முதலமைச்சர் கேஜ்ரிவால் 100 கோடி தான். அங்க வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர் வீட்டுக்கு முன்னாடி இல்லை அலுவலகத்துக்கு முன்னாடி இல்லை வேற இடத்துக்கு முன்னாடி எதிர்க்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், போராட்டம் பண்ணணும்னு ஒன்றும் செய்யவே இல்லை. முன்னாள் முதலமைச்சர் தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் மகளுக்கு எதிராக நாங்கள் இங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ணிச்சோன்னா பண்ணலை. சத்தம் இல்லாமல் சம்மன் கொடுத்தாங்க, தூக்குனாங்க, விசாரணை, ஜெயில், இப்படிதான் போயிட்டு இருந்தது. ஆனால் இங்கே என்ன நடக்குது? அதிகாரம் வச்சுட்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இவர்களே கண்டுபிடிச்சிருக்காங்க, இடியை வச்சு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களாம், இவர்களே போராடுவாங்களாம் கைது பண்ண சொல்லி முதலமைச்சர் Stalin ஐ. இது என்ன நாடகம்னு தெரியல. இப்படிதான் பேசணும் நம்ம. திரும்ப சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்றால் இந்த மாதிரி கள்ளத்தனமான வேலைகள் செய்யாம நேர்மையாக நடவடிக்கை எடுத்து இந்த அரசு மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, வெறுப்பு எல்லாம் இருக்குது. கோடி கோடியாக இந்த அரசு குவித்து கொண்டிருப்பது மத்திய அரசு கண்கூடாக தெரிகிறது. பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மரியாதை இருக்கும். ஆனா Annamalai என்ன செய்யறாரு? ஆர்ப்பாட்டம் பண்றாரு. ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இதுல வந்து நாங்கள் எதிர்த்து வேலை செய்கிறோம் அப்படின்றாரு. ஏன் துரிதமான நடவடிக்கை இல்லை? இப்ப Seeman வந்து ஒரு மனு போடுறாரு. என் பல்வேறு இடத்துலயே இருக்கக்கூடிய அந்த வழக்குகள் எல்லாம் ஒரே இதுல கொண்டு வந்து விசாரிக்கணும், நீதிமன்றத்துல ஒரே நீதிமன்றத்துல விசாரிக்கணும் மனு போட்ட உடனே அதை வந்து பிரேயர் சரியில்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ணிடுச்சு. நீங்க திரும்ப அவகாசம் கொடுத்து நீங்க மறுபடியும் மனு போடுங்கலாம் சொல்லலை, தள்ளுபடியே பண்ணிடுச்சு. ஆனா இங்க வந்துட்டு ஒரு உள்துறை செயலாளர் திருடி இருக்கிறாங்க, மாட்டிருக்கிறாங்க, கொள்ளடிச்சிருக்கிறாங்க, மாட்டிருக்கிறாங்க, ஊழல் செய்திருக்கிறாங்க, மாட்டிருக்காங்க. இதுக்காக மத்திய அரசு விசாரணைக்கு வருது அப்படின்றப்ப எதற்கு இவர்கள் எதிர்த்து தடை கேட்க வேண்டும்? இதான் யோக்கியனாச்சு, பகல்ல வர வேண்டியதானே, இருட்டுல உங்களுக்கு என்ன வேலை அப்படின்ற கேள்வி இருக்குதா இல்லையா? நேர்மையானவர்கள் இருந்தால் விசாரணையை எதிர்கொள்ளணும். ஒரு 1000 ரூபாய் திருடிட்டான், 10,000 ரூபாய் திருடிட்டான்னா அவனை கட்டி போட்டு தொங்க வச்சு அடி அடி அடிச்சு தோலை உரிக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு தான், அதிகார கட்டமைப்பு தான். லட்சக்கணக்கான கோடிகளை சுருட்டி இருக்கிற இவர்களுக்கு சம்மன் கொடுத்து விசாரிப்பதற்கு கூட விசாரிக்க கூடாது, தடை வேண்டும். இதுல அரசியல் நோக்கம் இருக்குன்னா இது என்ன? அதிகாரத்துல உட்காந்துட்டு நீங்க திருடுவீங்க, கொள்ளடிப்பீங்க, கூட்டு கொள்ளடிச்சு பிரிச்சுப்பீங்க. இதை வந்து மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது, மக்களால் கேள்வி கேட்க முடியாது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க நடவடிக்கை எடுக்க வந்தால் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு எப்படி சொல்ல வரீங்க? இப்ப டெல்லி முதலமைச்சர் கேஜ்ரிவாலுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லையா?
உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரியான காரணங்கள்லாம் சொல்லுங்க? ஒண்ணுமே நடக்கலையே உங்களுக்கு. துரைமுருகன் மேல வந்து இங்க வந்து ரெய்டு அடிக்கிறாங்க. அதுவும் அந்த அதிகாரிகளை வந்து பைய புடுங்கி வச்சு செக் பண்ணிட்டு அவமரியாதை செய்திருக்கிறாங்க, கையை பிடிச்சி தள்ளி இருக்கிறாங்க, 7 மணி நேரம் காக்க வச்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அவமரியாதை செய்து நடந்த அந்த ரெய்டுக்கு பிறகு என்ன நடந்தது தெரியல. திடீர்னு அப்பதான் கோரிக்கை ஏதோ ஞாபகம் வந்தது, டெல்லியில போயிட்டு வந்தாரு துரைமுருகன். ஒண்ணுமே இல்லை, அப்படியே இருக்கு கிணத்துல போட்ட கல்லாட்டம். என்ன நடக்குது ஒண்ணு ஒண்ணுமா கவனிங்க மக்கள், நல்லா கவனிங்க. பொன்முடிது இங்க வந்து தண்டனை கிடைச்சாச்சு, உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. அதுக்கு முன்பாக டெல்லியில போய் யாரையோ பாக்குறாரு, வராரு. நீதிமன்றத்துல வந்து அவருக்கு வந்து அந்த தடை அப்படியே இருக்குது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. நிறைய பட்டியலிட முடியும் இவங்களை. ஒரு கள்ள உறவு, பாரதிய ஜனதா கட்சியோட கள்ளத்தனமான ஒரு உறவு. கேஜ்ரிவால் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருந்தார், அதனால தூக்கி உள்ள போட்டு பழி வாங்கி சோழியை முடிச்சுட்டாங்க. ஆட்சியே கவிழ்ந்து முடிஞ்சு போச்சு இப்ப. ஆனா இங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிப்பதாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த ஊழல் பேர்வரிகள் தான் நமக்கு வேணும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய திட்டங்களை எல்லாமே இங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒருத்தர் வேணும், அவ்வளவுதான். அதானிகளை வளர்க்கறதுக்கு இங்க சரியான ஒரு ஏஜென்ட் வேணும், எதிர்ப்பு இல்லாமல். மத்திய அரசுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு அடிமை அரசு வேணும். அது இவர்கள் இன்னும் அதிமுகவோட சிறந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறதா என்ற சந்தேகம் வருது. இல்லை, நம்ம பாரதிய ஜனதா கட்சி மேலேயோ Annamalai மேலேயோ நம்ம வந்து குறை சொல்லலை. இந்த வாய்ப்பெல்லாம் நல்லா நினைச்சு பாருங்க. இப்படிலாம் வருது, பொங்குறாரு Annamalai, ஒண்ணுமே நடக்க மாட்டிருக்குது. அவர் தான் Dmk ஃபைலுன்னு போட்டாரு, ஒண்ணுமே இல்லையா. அப்படியே திமுக அவர்களை பார்த்து சிரிக்குது, Annamalai பார்த்து திமுக நக்கல் அடிக்கிறாங்களே எப்படி? 1000 கோடி ஒரு ஊழல் அப்படின்றாரு முன்கூட்டியே. முன்கூட்டியே அவருக்கு எப்படி தெரியும்? அதைத்தான் அமலாக்கத்துறை இதுன்னு இவங்க சொல்றாங்க, டிராமா ஆடுறாங்களா திமுக? ஒன்றும் புரியல. அப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோன்னே இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ஹார்ட் டிஸ்க் ஐபேட்ல இருந்து எடுத்த நிறைய தகவல்கள் வந்து தகவல் பரிமாற்றங்கள் விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு. பண பரிவர்த்தனை விஷயங்கள் எங்கெங்க எப்படி என்னன்றதெல்லாம் கிடைச்சிருக்கிறது. ஏற்கனவே அந்த விசாரணை கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அவர் நிறைய மந்திரிகளுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அப்பொழுதே வந்துட்டு அதிமுக ஆட்சியில வந்து மோகன் சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ், அவர் தான் எம்டிஆர் இருந்தார் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு. அப்ப கலைவாணின்னு இன்னொருத்தர் அந்த மோகன் ஐஏஎஸ்க்கு கீழே இருந்தாங்க. இருந்தாலும் கூட இந்த விசாகன் இருக்கிறாரா, இவர் தான் அப்ப வந்துட்டு வேற ஒரு துறையில இருந்துகிட்டு இருந்தாரு. ஆனாலும் இந்த புரோக்கரேஜ்ன்னு சொல்லுவாங்க, இந்த புரோக்கர் வேலை பார்த்து பேசுறது நிர்வாகத்தோடவும் அந்த மது பாட்டில் தயாரிக்கிற கம்பெனியோடவும் மது உற்பத்தி பண்ற கம்பெனிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாம் முடிக்க வேண்டியதை முடிச்சு கொடுக்குற வேலையை செய்துகிட்டு இருந்தவர் இந்த தேசிகன் தான் சொல்றாரு. இந்த விசாகன் எங்க போனாலும் அவர் பின்னாடியே இந்த சங்கீதாவும் வேலைக்கு போயிடுவாங்க. விசாகன் திண்டுக்கல் மாவட்டத்தில் கலெக்டரா இருந்தப்ப அங்கேயும் கூடவே கொண்டு போயிட்டு டெப்டி கலெக்டரா கூட வந்து அதுக்கு கீழ் நிலையில வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு, அங்கேயே பணி செய்ய வச்சிருந்திருக்கிறாரு. மதுரையில இந்த அம்மா வந்து கமிஷனர் ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிஷனரா இருந்தப்ப அங்கேயும் இந்த அம்மா வேலை செய்துட்டு இருக்கிறப்ப வெளிப்படையா எல்லா ஊழியர்கள் மத்தியிலையும் இங்க நான் சொல்றதை நீங்க கேட்க மாட்டேங்க, விசாகன் சொல்றதை மட்டும் நீங்க உழுந்து உழுந்து செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பகிரங்கமா பேசுனதெல்லாம் இருக்குது.
இந்த அம்மாவனுடைய கணவர் வந்து ஒரு பெரிய பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்திருக்கிறார். மிகப்பெரிய அளவில் சரிவு, நிறைய இழப்பு. அந்த இழப்பை எல்லாம் சரி கட்டியவர் விசாகன் தான். இப்போ டாஸ்மாகனுடைய எம்டிஏ இருந்திருக்கிறாள் அந்த விசாகன் தான் சொல்கிறாங்க. அது என்ன உறவுன்னு நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வரல. நட்புக்காக ஒரு உதவி பண்ணியிருக்கலாம், அது வேற விஷயம், அது போகட்டும். ஆக இந்த விசாகன் இப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே வந்திருந்தோடனே கடந்த முறை தங்கமணியை வந்து டாஸ்மாக் நிர்வாகத்தோடு இருந்தபோது அவருக்கு எல்லாம் ஆளினால் அட்வைசராக இருந்ததே இவர் தான். நிறைய இந்த புரோக்கரேஜ் வேலையெல்லாம் பார்க்கறது எல்லாம் துல்லியமாக செய்து முடிக்கிறது இவர் தான், இந்த விசாகன் ஐஏஎஸ். இப்போ 2 ஆண்டுகளுக்கு சரியான ஒரு ஆளை வேணும். இவரே திமுக எப்படி இருக்கு பாருங்க. அதிமுக அரசுல எந்த அதிகாரி ஊழல் அதிகமாக செய்திருக்கிறாரோ அதே அதிகாரியை தான் நமக்கும் வேணும்னு கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க திமுக. இது எவ்வளவு ஒற்றுமை பாருங்க இவங்களுக்குள்ளார. மக்கள் நாசமா போட்டு மக்கள் எப்படி வேணாலும் போட்டு இது ஒரு கவலையும் இல்லை. அவர் தான் இப்படிப்பட்ட அதிகாரி. கடந்த அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணுமா, விசாரணை பண்ணி உள்ள வச்சிருக்கணுமா, சொத்து கணக்கெல்லாம் எடுத்து முடக்கி இருக்கணுமா, வேணாமா அவரை? ஆனா அவரை இவர் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படிப்பட்டவர் தான் ஒருத்தர் நமக்கு வேணும்னு கொண்டு வந்து வச்சுட்டோன்னா இவர் இன்னும் துரிதமாக இந்த புரோக்கரேஜ் வேலையெல்லாம் செய்து இப்போ மது பாட்டில் தயாரிக்கிற கம்பெனியோட பேசி என்னென்னலாம் எவ்வளோ தொகை வாங்கியிருக்கிறார், எவ்வளோ கமிஷன், அதில் எவ்வளோ ஷேர், அது எவ்வளோ எங்கே போகணும், யார்கிட்ட கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றது உள்பட பேச்சுவார்த்தை நடந்த பல விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்குது. மது உற்பத்தி தயார் செய்கிறாங்கல்ல, அதில் வந்துட்டு அதில் ஒரு நிறுவனம் வந்துட்டு கனிமொழி அவர்களுடைய பினாமி நபருடைய நிறுவனம் அது புதுக்கோட்டையிலும் காரைக்காலிலும் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அதில் என்ன டீலிங், அதில் எவ்வளோ சரக்கு வெளியில கொண்டுட்டு வரணும், வித்ததுல அரசுக்கு எவ்வளவு கணக்கு காட்டியிருக்கணும், மீதி எப்படி அவங்களுக்கு முழுசுமாக போய் சேரணும், அதில் இவங்களுக்கு எவ்வளோ புரோக்கரேஜ், இப்படின்றதெல்லாம் இந்த புரோக்கரேஜ் வேலையை தான் பார்த்துருக்குது அரசுடைய நிர்வாகம். அந்த அதிகாரி விசாகனும் மற்றபடி இந்த சங்கீதாவும். அதில் வந்து பலன் அடைந்தவர்கள் யார்? செந்தில் பாலாஜி இருக்கிறார், நேரடியாக அவர் தான் பொறுப்பு. இதுக்கு தலைமை பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் கட்டாயம் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். அப்ப முதலமைச்சர் குடும்பத்திலேயே 3 பேர் பேர் அடிபடுது. அதுல யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். முதலமைச்சர் ஒன்று, அதுக்கு அடுத்தது Udhayanithi அவர்கள் ஒன்று. அப்ப யாருன்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப அதிக பவர்ஃபுல் செக்டாரா இருக்கக்கூடிய, பவர் மினிஸ்டராக முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல வராங்க. இவர்களுக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தைகள் என்ன, இது எல்லாம் எடுத்திருக்காங்க, இது எல்லாமே எடுத்திருக்காங்க. மது நிர்வாகத்து மது ஆலையோட இருக்குது. அப்புறம் ஜெகத் ரட்சகன் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு Stalin அவருடைய பினாமி ஒருத்தர், அவருக்கு தனியாக ஒரு மது ஆலை. இது எல்லாமே நடந்த இந்த புரோக்கரேஜ். என்ன புரோக்கரேஜ்னா ஒன்றும் இல்லை, அங்கிருந்து 1 லட்சம் பெட்டியை வெளியே எடுத்துட்டு வராங்கன்னா 40 50 50 லட்சத்தை 50,000 தான் கணக்கு, மீதி எல்லாமே நேராக எவ்வளோ என்ன ஏதுன்னு பிரித்து இந்த மாதிரியான வேலைகள், பரிவர்த்தனைகள், தகவல் தொடர்புகள்லாம் செல்போன், ஐபேட், லேப்டாப், அந்த ஹார்ட் டிஸ்க் 1 TB அதையும் கழட்டிட்டு 2ன்னு நினைக்கிறேன், அதையும் கழட்டி இது எல்லாத்துலேயும் இருந்து ரெக்கவரி பண்ணிட்டாங்க. இதை தாண்டி இன்னொன்று இருக்குது. பொதுவாக பிரபலமாக பேசப்படுற ஒரு ஆடிட்டிங் நிறுவனம் வந்து NC Raghavachari auditing குழுமம் சொல்லுவாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இந்த டாஸ்மார்க் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு அவங்க தான் ஆடிட் பண்ணி தணிக்கை பண்றவங்க.
அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மார்ச் மாதத்துக்கு முன்பாக நடக்கும். அது இப்போ அதே NC Raghavachari தான் வந்து இப்போவும் ஆடிட்டராக இருக்கிற அந்த டாஸ்மார்க் இது உட்பட வந்தப்ப நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படின்றப்ப இந்த செலவினங்கள் ஒன்றும் மற்ற போக்குவரத்துகள் பெரிய துண்டு துண்டாக விழுது, அமௌண்ட் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஆடிட்டிங் நிறுவனம், தணிக்கை குழு. இவங்க வந்துட்டு பெரிய புகழ்பெற்ற நிறுவனம் NC ராகவாச்சாரின்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்க அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய தகவல் அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க, இவங்க தரப்புலேயே எடுத்திருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கிற தகவலும் வருமான அமலாக்கத்துறைக்கு போய் சேர்ந்துருச்சு. இவங்களை கேட்டா சொல்லுவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இவங்க முறைப்படி ஆக்கப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக இவங்களுடைய தணிக்கையில என்னென்ன தகவல்லாம் கிடைச்சது, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்றப்ப பெரிய பெரும் துண்டா பணம் கோடி கோடி அப்படி துண்டு துண்டா நிற்கிது. இந்த பணம் எங்க போச்சு, இந்த பணம் எங்க போச்சு, இந்த இது எங்க இருக்குது, ஆடிட்டர் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. இவங்க அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மார்ச் மாதம் இன்னைக்கு தேதி, இதை நான் உங்ககிட்ட பேசுற இந்த தேதி 21 மார்ச் 21, இது வரைக்கும் கூட்டம் நடந்திருக்கணும். இந்த துறையில இந்த துறைக்கான வரவு செலவு எல்லாம் எவ்வளவு என்ன ஏதுன்னு ஒரு கூட்டம் நடந்திருக்கணும். இன்று வரை நடக்கவில்லை. அப்ப இதுல இருந்தே இந்த முறைகேடு எந்த அளவுக்கு உச்சம் தொட்டு இருக்குதுன்றதை நீங்க பாத்துக்கங்க. ஏன்னா நீங்க பேசுறதுக்கு விவாதிக்கிறதுக்கு இல்ல, மீட்டிங் நடத்திருக்கணும், அரசு தரப்புல நடத்திருக்கணும் இந்த கூட்டத்தை. இந்த தணிக்கை கூட்டம் இது சம்பந்தமாக ஒரு ரிவ்யூ மீட்டிங் வந்து நடக்கணும். இதுல இந்த இதுல வந்து உங்களுக்கு உள்துறை செயலாளர் வராங்க, ஆயத்தீர்வனுடைய பொறுப்பாளர் வராங்க, ஒரு 4-5 அதிகாரி இதுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த மீட்டிங் போர்டு, இந்த டைரக்டர் போர்டுன்னு சொல்லுவாங்க. டைரக்டர் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கான ஒரு டைரக்டர் போர்டில் உள்துறை செயலாளர் உள்பட முக்கியமானவங்க, தணிக்கைத்துறை இன்னும் மற்ற துறை செயலாளர்லாம் அதில் இருக்கிறாங்க. நடக்கவே இல்லை. ஏன் நடக்கலை அப்படின்னாக்கா இதனுடைய எல்லை வேறாக இருக்கிறது. 1000 கோடி மட்டும் இல்லை, அதுக்கு மேலே எப்படி வேணாலும் இருக்குன்னு தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் உள்ளார வந்து சந்தேகத்துக்கு இடமாவே நிறைய தொகைகள் வந்து இருக்குது. இதுதான் NC Raghavachari குழுமம் வந்து விசாரிச்சு கேட்கும்போது இவர்களிடம் சரியான பதில் இல்லை. தேசிகனும் பதில் சரியா சொல்லலை, சங்கீதாவும் சொல்லலை, துறை அமைச்சரும் சொல்லலை, செந்தில் பாலாஜியும் சொல்லலை, இப்ப எதுவுமே சொல்லலை, யாரும் எதுவும் சொல்லலை. இது அப்படியே துண்டாக இருக்கிறது. இவர்களும் இவர்களிடம் இருந்த தகவல்களை அமலாக்கத்துறை கிட்ட கொடுத்து விட்டதாக தகவல் தெரிய வருகிறது. சந்தேகம்தான், கொடுத்தாங்களா இல்லையான்னு அவங்க தான் வெளிப்படையா சொல்லணும். இப்ப இப்படிப்பட்ட விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, ரகசியமா உள்ள போயிட்டு இருக்கு, குமுறிட்டு இருக்கு. லட்சம் கோடியாது, 1 லட்சம் கோடிக்கு மேல போகுமா, இல்லை இது 1000 கோடி தானா? எதுவாக இருந்தாலும் 100 கோடிக்கு பாய்ந்து பாய்ந்து கைது செய்து கேஜ்ரிவாலை உள்ள வச்ச அந்த மோடி அரசு இங்க 1000 கோடிக்கு மேல போயிட்டு இருக்குது. ஒரு தொய்வா இருக்கிற மாதிரி தோணுது இல்லை. இப்ப வந்து சம்மன் உடனடி அதை வந்து பெட்டிஷன் போட்டு நீதிமன்றத்துல வந்து ஒரு ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்குள்ளே மத்திய அரசுகிட்ட வந்து திரும்ப வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போவோம் அமலாக்கத்துறை. அதுக்குள்ளே மக்கள் மறந்துட்டு வேற விஷயத்த பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இதுக்குள்ள இங்க பேரம் பேசி கொடுக்க வேண்டியதை கொடுத்து முடிச்சுக்கலான்ற கணக்கா என்ன நமக்கு தெரியலங்க. நடக்கிறது எல்லாமே நான் விவரமா மறைக்காம அப்படியே சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம்தான். இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். யாரும் பேசலை, நம்ம இதை பேசுற என்ன நடந்திருக்குன்னு சாதாரணமாக பேசுறதால உங்களுக்கு இது எப்படி தெரியுதுன்னு தெரியல.
மிக பெரும் பெரும் அளவில் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. இதுல பங்கீடு இருக்குதா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது. இல்லைன்னா இந்த மாதிரி வருமா உங்களுக்கு நீதிமன்றத்துல இந்த அந்த அதிகாரி நீ திருடிட்ட, பணத்தை கொள்ள அடிச்சிருக்கிற, எங்கெங்கெல்லாம் இருக்கின்ற சொத்து உள்பட எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க, தகவல் பரிமாற்றம் உள்பட கொட்டி கிடக்குதுன்றாங்க. ரெண்டு ஐபோன்ல பேசுனது எதுவுமே எடுக்க முடியாதுன்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. புள்ளி வச்சா கூட எடுத்துக்க முடியும்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. ஒரு மெசேஜ்ல வெறும் புள்ளி மட்டும் அனுப்பிச்சா கூட இருக்குது. என்னென்ன டைம்ல நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிங்க, என்னென்ன டைம்ல பேசியிருக்கீங்க, என்னென்ன டைம்ல தகவல் பரிமாற்றம்ன்றது எல்லாம் அப்படி குவிஞ்சு கிடக்குது இப்ப அமலாக்கத்துறை கிட்ட. இது எங்க போய் முடியும் இந்த விசாரணைன்னா, மிக பெரும் அளவுல முதல்வருடைய குடும்பத்தில் சிலர் கைது செய்யப்படலாம் என்ற நிலைக்கு போகும் முறையாக விசாரணை நடந்தால், இருக்கக்கூடிய இந்த ஆவணங்களின் அடிப்படையில, ஆதாரங்களுடைய அடிப்படையில விசாரணை நடந்தால் முதலமைச்சருடைய குடும்பத்தில் சிலர் கைது செய்யப்படலாம். ஏன்னா இவ்வளவு கோடி மோசடி நடக்கும்போது இதுல வந்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தூங்கிட்டு இருந்தாரா இல்ல வேற பக்கம் திரும்பிக்கிட்டு இருந்தாரா? முதலமைச்சர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்துல இத்தனை ஆயிரம் கோடிகள் ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்றத கண்காணிக்காம இல்ல தகவல் சொல்லாம இருப்பாங்களா? உங்களுக்கு ஒரு ஒரு துறைக்கும் விஜிலன்ஸ் தனியா இருக்கிறது. அந்த விஜிலன்ஸ் துறை என்ன ரிப்போர்ட் உங்ககிட்ட கொடுத்துருக்கு, ஐயா இந்த துறையில இப்படியாக இந்த மாதிரியான விஷயங்கள் முறைகேடு கட்டாயம் ஒரு ஒரு துறையில இருந்து உங்களுக்கு ரிப்போர்ட் வரும். எல்லா துறைக்கும் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் ஒன்று இருந்துகிட்டு இருக்கு. எல்லா துறைக்குள்ளேயுமே ஆட்களை வச்சுக்கிட்டு இருக்குது, ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்காம இதுல இருந்தீங்கன்றதை வச்சே உங்களுக்கு இதுல தொடர்பு இருக்குதா இல்லையான்னு அமலாக்கத்துறை முடிவு பண்ணும். ஊருக்கே தெரியும், என் வீட்டுக்குள்ள ஒரு தப்பு நடக்குது, நான் அதை கேட்காம இருந்திருக்கிறேன்னா நான் என் சம்மதத்தோட அந்த தப்பு நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். என்னையும் தூக்கி தான் உள்ள வைப்பாங்க. இதான் நடக்குது எல்லா இடத்துலையுமே. ஆனா உங்களுக்கு மட்டும் நீங்க எல்லாம் புனிதர் ஆயிடுவீங்களா? நீதிமன்றத்துல போய் எங்களை விசாரிக்க கூடாது, எங்களை வந்து அப்படி பூ மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு 3 வேளை நல்லா சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு நாங்க ஓய்வா இருக்கிறப்ப நீங்க சில வார்த்தைகளை தொட்டு தொடாம அப்படி கேட்கணுங்க, எங்களை இம்செல்லாம் பண்ணிடக்கூடாது, வதை செய்யக்கூடாது, விசாரிக்க கடுமையாக விசாரிக்க கூடாதான். இதுல உள்துறை செயலாளர் வந்து ஒரு பெட்டிஷன், இதுக்கெல்லாம் பெட்டிஷன் போடுவாங்களே, நிர்வாகத்தின் கீழே உங்க கண்ட்ரோல்ல ஊழல் முறைகேடு நடந்திருக்குது, 1000 கோடின்னு சும்மா குத்து மதிப்பா சொல்லியிருக்காங்க, அது லட்சம் கோடிக்கு மேல போகாது. தீரஜ்குமார் உள்துறை அவர் என்ன சொல்றாரு, இம்சை செய்யக்கூடாதுன்னு ஒரு பெட்டிஷன், இந்த ஊழியர்களை இவங்க இந்த ஊழியர்களை இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தான் ஏற்கனவே துரைமுருகன் மணல் திருடினார்ல, 60,000 கோடி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இந்த ட்ரோன் கேமராலாம் வச்சு எல்லாத்தையும் கணக்கு வழக்கு எடுத்து எல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. 60,000 கோடி அப்படின்னு அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வெளிப்படையாக சொன்னார். இப்போ எங்க இருக்கிறாரு, என்ன பண்றாருன்னு தெரியல. அது சம்பந்தமான எல்லாமே அமலாக்கத்துறை எல்லாம் கணக்கெடுத்து வச்சு நடந்துகிட்டு இருந்ததுல அந்த 60,000 கோடி இந்த பணம் அந்த மாதிரி ஊழல் முறைகேடு அதை போலவே இங்க நடந்திருக்கு.
அதுக்கும் அப்படிதான் போயிட்டு அதிகாரிகளை வந்து நீங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இங்க தடை கொடுத்தாங்க. அப்புறம் டெல்லியில உச்ச நீதிமன்றம் தடையை உடைச்சாங்க, விசாரிச்சாங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரி போயிட்டு எல்லாத்தையும் கக்கிட்டு வந்துட்டார். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்குது. இப்ப இதுல என்ன ஆகும்? விசாகன் வாயை திறந்தா என்னென்னலாம் சொல்லுவாரு. உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய விசுவாசி இவர் வந்து, அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் ரகசியங்களை சொல்ல மாட்டார் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஆள். இவரை அசைச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மாவும் அந்த மாதிரிதான் சர்வசாதாரணமாவே அலுவலகத்துக்கு வரப்போ ஒரு 15,000 ரூபாய் புடவை, 25,000 ரூபாய் புடவை, சுடிதாரும் கூட 25,000 ரூபாய்க்கான சுடிதார் தான் இந்த அம்மா டாக்டர் சங்கீதா கட்டிட்டு வருவாங்க. நான் முழுக்க முழுக்க தப்பா சொல்லலை, அவங்க உழைச்சி சம்பாரிச்ச காசு அதில். ஏன்னா அந்த அந்த அதில் தான் வாங்கி கட்டிக்கிட்டு வராங்க, அவங்க துணி உடுத்திக்கிட்டு வராங்க. அவ்வளோ காஸ்ட்லி இவங்க. இப்படியெல்லாம் நீங்கள் கொள்ளடிச்சு மக்களோட வரி பணத்தை பண்ணிட்டு இருப்பீங்க. நூற்று கணக்கில் ஆண்டுக்கு நூறு நூறாக எகிரிட்டு போகுது விதவைகளுடைய எண்ணிக்கை. ரோட்டில் தாலி எடுத்துட்டு நிற்கிற விதவைகள் வந்து ஆயிரக்கணக்கில் போயிட்டு இருக்கிறாங்க. சகோதரி கனிமொழி எலெக்ஷனுக்கு முன்னாடி விதவைகள் பெருகி கொண்டு வருகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, டாஸ்மாக்கை நிறுத்துங்கள் அப்படின்லாம் கண்ணீர் விட்டு கதறினாரு. இன்னைக்கு டாஸ்மார்க்கில் பினாமி பேர்ல வந்து தொழில் நடத்திட்டு இருக்கிற வேலைக்கு வந்திருக்கிறாங்க அவங்க. அதை பத்தி கேட்டாக்கா அது வேறு இது வேறு, நீ இதெல்லாம் பேசிட்டு இந்த கேள்வி இங்கே கேட்காதீங்கன்னா எங்க கேட்பாங்க? இந்த விஷயம் இவங்களை பத்தியெல்லாம் யாரும் பேசிடக்கூடாது. இதுக்காகவே சில ரிப்போர்ட்டர்ஸ் குழுக்கெல்லாம் வச்சுட்டு யார் யாரெல்லாம் பேசுறான் அவன மேல வந்து அவாண்டத்தை சொல்றதுக்கு என்னன்னு அதுக்கு ஒரு ப்ராசஸ் தனியா பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன எங்க போயிட்டு இருக்கு உங்க கதை? எத்தனை இடத்துல உங்களுக்கான இந்த ஊடகத்தை வளைக்கிறதுக்குன்னே ஒரு தனி அசைன்மெண்ட் கொடுத்து எப்படிலாம் நீங்க விவாதம் நடத்தி எப்படிலாம் பேசி எவ்வளோலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோலாம் பிரிச்சுட்டு இருக்கிறீங்கன்றது இதுக்குள்ள இருக்குது. இந்த விஷயம் இப்படி நடக்குதுன்னு ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய எனக்கு தெரியுதுன்னா, ஒரு மேலிட தொடர்புகளோடு இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய ஜாம்பவான்களா இருக்கக்கூடிய பிரதான ஊடகங்கள் இருக்கக்கூடிய எந்த பத்திரிகையாளருக்கும் இந்த தகவல் தெரியுமா தெரியாதா? ரிப்போர்ட்டோட வந்திருக்குது உங்களுக்கு. ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டோட ஆவணங்கள் என்கிட்ட இருக்கு. இப்ப வெளியிடக்கூடாதுன்னு இருக்கிறார். இப்போ இவ்வளவு பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கிற அந்த ஊடகங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியல. ஏன் நீங்க இதெல்லாம் விவாதிக்கல? 1,00,000 கோடி கிட்டத்தட்ட கணக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் யாரோட பணம்? மக்களோட பணம், மக்களோட வேர்வை, உழைச்ச மக்கள் கொண்டு வந்து டாஸ்மாக்ல குடிக்க கொடுத்த அந்த காசுல நீங்க 3ல 2 பணங்க அடிச்சு கூட்டு கொள்ளையா அடிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்கன்னா இதுக்கான கேள்விகள் யார் சொல்றது? உங்களை கேட்க யாருமே இல்லையா? நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களுக்கான ஊடகம்னு ஒரு பெரிய குழு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு அதன் மூலமா மடை மாத்திர வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இதை பாரு அதை பாரு, இங்க ஓடுறான் அங்க ஓடுறான்னு இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுமா இருக்கக்கூடிய விஷயத்த பிரபகண்டா மறைச்சிட்டு இந்த Seeman விஷயம் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு ஒரு பெரிய மாநாடு வந்து கூட்டத்தையே மாநாடா நடத்தி காட்டினாரு. நீங்க என்ன சொன்னாலும் மக்கள் ஏற்கிற மாதிரி இல்லைன்ற நிலைக்கு வந்திருக்கிறாங்க.
அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வேல்முருகன் தான் தொடக்கத்திலே சொன்னோம், இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு டிராமா அப்படின்னு என்ன தோணுகிறது. மக்கள் தான் நீங்க முடிவெடுக்கணும், எதை பேச வேண்டும் இந்த ஊடகங்கள், எதை பேசக்கூடாது, எதை வந்து மடை மாற்றணும் அப்படின்றதுக்காக வேண்டி. naam tamilar கட்சி வாக்குகளை மடை மாற்றுவதற்கு தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குது. அந்த தமிழ் தேசிய வாக்குகளை இன்னொரு தமிழ் தேசியம்னு பேசக்கூடிய ஒருத்தர் மூலமா உருவாக்கி பிரிக்கிறதுக்கான வேலை அப்படின்னு தான் நேற்று வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தார். ஆனா இந்த தகவல்லாம் கிடைச்ச உடனே பார்த்தா இவ்வளவு பெரிய ஊழல் முறைகேடுகளை மடை மாற்றுவதற்காக தான் நேற்று சட்டமன்றத்துல சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரே கலைபரம் பண்ணிட்டு இருந்தாங்களா? அதுதான் பிரதானமா ஊடகங்கள்ல பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த டாஸ்மார்க் விஷயம் என்ன ஆச்சு? நீதிமன்றத்துக்கு போனது தடை கேட்டு நீதிமன்றம் இப்போ திங்கட்கிழமை வரைக்கும் ஒத்தி வச்சிருக்காங்க. அது வரைக்கும் அமலாக்கத்துறை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செய்தியா வந்ததா பேசப்பட்டதானா? இல்லை. இன்னும் நிறைய ஊழியர்கள் இதுக்குள்ளாக சிக்கிறதுக்கும் இருக்கிறாங்க, சில பேர் அப்ரூவரா மாறுறதுக்கும் இருக்காங்க. இது என்ன ஆகும்? விசாரணை முறையாக போச்சுனாக்கா இவர்களில் சிலர் சிறையில் இருப்பார்கள். செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு செல்வார். இதுதான் இதுல இருக்கக்கூடிய தகவல். அடுத்த கட்ட தகவலை உங்களுக்கு இன்னொரு விசாரணையில, அது இன்னொரு விசாரணைக்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம்.